அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே மாதமான இந்த மாதம் ஆறு ராசிக்காரங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாக இருக்க போகிறாங்க, நிறைய நன்மைகளை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதமுமே கிரகங்களுடைய நிலையை பொறுத்து பலன்கள் மாறிக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஐந்தாவது மாதமான இந்த மே மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக இருக்கு அப்படின்னும், இந்த யோகங்களால் இந்த மாதமான மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரையிலும் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மே மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ப பதிவிடுங்க. அதோடு குறிப்பாக முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கும் நீங்கள் போயிருக்கீங்க, வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னாலும், அல்லது நான் இன்னும் அறுபடை வீடுகளுக்கும் போனதில்லை, இந்த கோவிலுக்கு போனதில்லை அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பன்னெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணுமா? உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அது எதனால் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதை நீங்கள் முழுமையாக அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம முதலாவதா மேஷம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அடுத்த நாட்கள் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்துடலாம். மேசராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னும், அலுவலகத்துல நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பீங்க எனவும் சொல்லப்படுது. முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கோபத்துல எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையற்ற செலவுகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா பணத்தை சேமிக்க முடியாம போகலாம். அந்த பண விஷயத்துல நீங்க பொருளாதார விஷயத்துல தடுமாறக்கூடியதா வரலாம். வெற்றி பெற மே மாதம் உங்களுக்கு அதிகமான முயற்சிகளை எடுக்க வேண்டி இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் பண விஷயங்கள்ல அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. முதலீடுகளை புத்திசாலித்தனமாக செய்யறது ரொம்ப சிறப்பு. குடும்ப பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணிபுரியறவங்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் கிடைக்குங்க. வணிகர்களும் நிறைய நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். உடல் நலம் சாதாரணமானதாக தான் இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்க வாழ்க்கை முறையில சற்று கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
இதே போல அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரக்கூடிய நாட்களில் புதிய திட்டங்களில் பணியாற்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வேலை மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பழைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கலாம். மாதத்தினுடைய தொடக்க காலம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டங்க. இந்த நேரத்தில் தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவீங்க. நிதி நிலைமை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். குடும்பத்தில் பதற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். இருந்தாலும் குருவினுடைய ஆசியால அனைத்து பிரச்சனைகள் பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களே, மே மாதத்துல உங்களுக்கு தொடக்கத்துல அதிக உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. குடும்பத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். தியானம், யோகா போன்றவற்றை மேற்கொண்டா மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியான சாதாரணமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாகவே அமையும். வணிகர்கள் நிறைய லாபத்தை பெறலாம். சனி பகவானுடைய ஆசியால வருமானம் ஆதாரங்கள் உங்களுக்கு திறக்கப்படலாம். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். உடன் பிறந்தவர்களுடனான உறவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படுங்க. பணியிடத்தில் உங்களுடைய தலைமைத்துவ பண்புகள் நல்ல ஒரு வெற்றியை கொண்டு வரும். காதல் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சிலருக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் சன் சற்று தொந்தரவானதாக கூட இருக்கலாம். சனி, ராகு, கேது, செவ்வாய் என சில பிரச்சனைகள் இவர்கள் உங்களுக்கு உருவாக்கலாம் உருவாக்க வாய்ப்பு இருக்கு. நிதிநிலை சீராக இருக்கும். சேமிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் தொழில் ரீதியாக பரபரப்பாக இருக்கும். குறுகிய பயணங்கள் நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகளால் அவதிப்படக்கூடும். வேலையில் சில சவால்களை சந்திப்பதால் சற்று நீங்கள் கவலைப்படுவீங்க. நிதிநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு சுமாரானதாகத்தான் இருக்கும். இருந்தாலும் குருவினுடைய ஆசையால் புதிய சொத்துக்கள் கிடைக்கும். உயர்கல்வி பயில விரும்பக்கூடிய மாணவர்கள் கனவு நனவாகும். கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களே இனி வரக்கூடிய காலகட்டம் உறவுகளை பொறுத்தவரை இனிமையாகத்தான் இருக்கும். நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படும். வீட்டிற்காக நிறைய பணத்தை நீங்கள் செலவிட்டிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாங்க. தொழில் குறித்த எந்த ஒரு அவசர முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ராகுவால இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது.
இதே போல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி இந்த காலத்துல சில விஷயங்கள்ல மன அழுத்தம் கொள்வதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியிடத்துல சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் கடின உழைப்புக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சூரியன், சுக்கிரன் மற்றும் புதனுடன் சேர்ந்து குருவினுடைய ஆசியை பெறலாம். ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீங்க. பணத்தை சம்பாதிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். இதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்துல நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வாழ்க்கையில புதிய அனுபவங்களை பெறுவீங்க. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமானதா இருக்க போகுது. ஒவ்வொரு வேலையுமே பொறுமையாக செய்ய வேண்டும். இல்லாவிட்டா அந்த வேலை உங்களுக்கு பாழாகிடாங்க. அதனால நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஏதாவது ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இந்த நிலையில பேசி பிரச்சனையை சரி செய்ய முயற்சி செய்யறது ரொம்ப நல்லது. கேதுவினுடைய நிலையால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அழுத்தத்தை நீங்க சந்திக்க நேரிடலாம். இதே போல அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரக்கூடிய நாட்கள்ல இதுவரைக்கும் நீங்க சந்தித்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் ரீதியாக நன்றாக இருக்கும். நல்ல நிதி ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தினருடைய முழு ஆதரவும் கிடைக்குங்க. வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு தடையும் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. பணிபுரியறவங்க வேலை தொடர்பாக சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கலாம். தொழில் ரீதியாக இந்த வரக்கூடிய நாட்கள்ல மிகவும் சிறப்பானதாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு சுமாரானதாகத்தான் இருக்க போகுது. இதே போல அடுத்ததாக கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு இனி இந்த நாட்கள்ல சிந் சிந்தனையில புதுமை இருக்கும். ஐடி துறையில இருக்கிறவங்க நல்ல ஒரு வெற்றியை பெறுவாங்க. பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியாக நல்ல லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். குரு மற்றும் சுக்கிரனால காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். மாணவர்களுக்கு இனி அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. சனி பகவானுடைய நிலையால அவ்வப்போது சில ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதா இருக்கலாம். அதனால நீங்க கவனமா இருக்கணும். அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு இனி இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். வேலையில அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. இதுவரை வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வியாபாரிகள் நிறைய லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து பெருமளவுல லாபத்தை பெற போறீங்க. ஆனா சனி பகவானுடைய நிலையால வருமானத்துல சிறிது குறைவு ஏற்படலாம். இனி இந்த நிலையில குறைவே இருக்காது. பணத்தை சேமிக்க முடியும். காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று கவனமாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.